வணக்கம் பெற்றோர்களே, Veedum Vizhippum திட்டத்தோட நான்காவது பெற்றோர் மீட்டிங்க்கு போனீங்களா? நான்காவது பெற்றோர் கையேடு வாங்கினீங்களா? மூன்றாவது மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் திறனறியும் தாள் மற்றும் திறன் அட்டை எப்படி பயன்படுத்தினீங்கன்னு ஞாபகம் இருக்கா? பக்கம் 3, 4 மற்றும் 5 இருக்கும் திறனறியும் தாள்களை வைத்து தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணக்கு பாடங்களை குழந்தைகள் எப்படி கற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு செக் பண்ணலாம். இப்போ தமிழ் திறனறியும் தாளில் முதல் கேள்வியை எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். முதல்ல குழந்தைகளை கை முதல் நை வரை சொல்ல சொல்லுங்க. அடுத்து கட்டத்துக்குள்ள இருக்கிற எழுத்துக்களை படிக்க சொல்லுங்க. எல்லா எழுத்துக்களையும் படிச்சாங்கன்னா தமிழ் திறன் அட்டையில நாலாவது மீட்டிங்ல இருக்கிற இந்த கட்டத்தை டிக் பண்ணுங்க. அவங்களால படிக்க முடியலன்னா கிராஸ் பண்ணுங்க. அதே போல நான்காவது மீட்டிங்கோட ஆங்கில திறன் அறியும் தாளையும் திறன் அட்டையும் பயன்படுத்துங்க. ஆங்கில திறன் அறியும் தாளுக்கான விடைகள் தமிழில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நான்காவது மீட்டிங்கோட கணக்கு திறன் அறியும் தாளையும் திறன் அட்டையையும் பயன்படுத்துங்க. இப்போ திறன் அட்டையில எந்த திறன்கள்ல கிராஸ் இருக்குன்னு பாருங்க. அதுல இருக்கிற சிரமங்களை சரி செய்ய பக்கத்து கட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற செயல்பாடுகளை குழந்தையோட தவறாம செய்யுங்க. நாம குழந்தைகளுடைய கல்வியில எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறோம்னு தெரிஞ்சுக்க பெற்றோர் கையேட்டில் வரும் பெற்றோர் குறிப்பேடு பகுதி ரொம்ப முக்கியமானது. பெற்றோர் குறிப்பேட்டில் இருக்கும் விஷயங்களை நீங்க செஞ்சீங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது மூலமா நீங்க தொடர்ந்து குழந்தைகளோட கல்வியில கவனம் செலுத்தி அவங்களுக்கு உதவ முடியும். இந்த போஸ்டர்ல சொல்லியிருக்கிற மாதிரி மாசத்துல ஒரு முறையாவது உங்க குழந்தையோட ஆசிரியரை சந்திச்சு அவங்க எப்படி படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. 8925808841 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமா கல்வி மற்றும் Veedum Vizhippum திட்டம் சார்ந்த தகவல்கள் உங்க எண்ணுக்கு அனுப்பி வைக்கப்படும். அது மட்டும் இல்லைங்க, இந்த எண் மூலமா உங்க சந்தேகங்களை திட்டக்குழுவினரிடம் நீங்க கேட்கலாம். அடுத்த மீட்டிங்க்கு வரும்போது நீங்க முடித்த இந்த பெற்றோர் கையேடு மற்றும் திறன் அட்டையை மறக்காம கொண்டு வாங்க. நன்றி.